அன்பிலும் அறிவிலும் வளர்ந்திடவே, பண்பிலும் பணிவிலும் சிறந்திடவே,
அன்பிலும் அறிவிலும் வளர்ந்திடவே, பண்பிலும் பணிவிலும் சிறந்திடவே,
ஒழுக்கத்தால் மனிதத்தில் நிலை பெறவே,
ஒழுக்கத்தால் மனிதத்தில் நிலை பெறவே,
உம்மையே நாடிடும் அருள் பெறவே, கருணையின் சிறுமலரே, கலை கோயிலின் காவலே,
அம்மா கருணையின் சிறுமலரே, கலை கோயிலின் காவலியே,
நறுமலரே அன்னை சிறுமலரே, சிறுவழி தந்த புதுமலரே,
நறுமலரே அன்னை சிறுமலரே, சிறுவழி தந்த புதுமலரே,
பாரெல்லாம் போற்றிடும் சிறுமலரே, எங்கள் பள்ளியின் காவலாயிருப்பவளே.
பாரெல்லாம் போற்றிடும் சிறுமலரே, எங்கள் பள்ளியின் காவலாயிருப்பவளே, நறுமலரே அன்னை சிறுமலரே, சிறுவழி தந்த புதுமலரே.
அக்டோபர் மாதம் முதல் தேதி புதன்கிழமை, புனித குழந்தை தெரேசா திருவிழா. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசேயா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறைவசனங்கள் பத்து முதல் பதினான்கு முடிய. எருசலேமின் மேல் அன்பு கொண்ட அனைவரும் அவளுடன் அகமகிழ்ந்து அவள் பொருட்டு அக்களியுங்கள். அவளுக்காக புலம்பி அழும் எல்லோரும் அவளுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடி ஆர்ப்பரியுங்கள். அப்போது அவளின் ஆறுதல் அளிக்கும் முலைகளில் குடித்து நீங்கள் நிறைவடைவீர்கள்.
அவள் செல்வப் பெருக்கில் நிறைவாக அருந்தி இன்பம் காண்பீர்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன். பெருக்கெடுத்த நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வரச் செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் இதயம் மகிழ்ச்சி கொள்ளும். உங்கள் எலும்புகள் பசும்புல் போல் வளரும். ஆண்டவர் தம் ஆற்றலை தம் ஊழியருக்கு காட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்கக்கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர் முதலில், நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள், நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்ல என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் வாழ்வை வாழவும் அந்த வாழ்வை முழுமையாக வாழவும் நமக்கு தேவையான வழிகாட்டிகளை இறைவன் காலந்தோறும் இந்த உலகிற்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார். இப்படிப்பட்ட வழிகாட்டிகள் ஒருவராக கடவுளின் உண்மை சீடத்தியாக வாழ்ந்தவர்தான் புனித குழந்தை தெரசாள். அக்டோபர் மாதம் முதல் தேதியாகிய இன்று அவரது விழாவை நாம் கொண்டாடுகிறோம். எனவே அவரை பற்றிய சிந்தனையை இன்றைய நாளில் நாம் பார்க்கலாம். உண்மையான சீடத்துவ வாழ்வு வாழ்கின்றவர்கள் ஒளியைப் போலவும் உப்பைப் போலவும் இருப்பர் என்கிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள் என்று இறைமகன் இயேசு கூறுகிறார். மத்தேயு ஐந்து பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஒளியைப் போலவும் உப்பைப் போலவும் இருந்து ஒரு உண்மையான சீடத்துவ வாழ்வு வாழ்ந்தவர் புனித குழந்தை தெரசாள்.
கிறிஸ்துவை பின்பற்றும் அனைவருக்கும் இந்த சீடத்துவ வாழ்வு வாழ்வதற்கான அழைப்பு கொடுக்கப்படுகிறது. சின்ன ராணியான சிறுமலர் தெரேசாள் எவ்வாறு ஒளியாக உப்பாக வாழ்ந்தார் என்பதை சிந்திப்பதன் மூலம் நாமும் நம் வாழ்வை அவரது வழித்தடத்தில் சீரமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக ஒளியைப் போல. ஒளியின் இயல்பு பிறர் வாழ தன்னையே தியாகம் செய்வது. உதாரணமாக, இந்த உலகம் முழுவதும் ஒளி பெற வேண்டும் என்பதற்காக சூரியன் ஒவ்வொரு வினாடியும் தன்னில் இருக்கும் லட்சக்கணக்கான ஹைட்ரஜன் அணுக்களை எரித்துக் கொண்டிருக்கிறது. வேறு வகையில் சொல்லப்போனால் சூரியனின் இழப்பு நமக்கு வாழ்வு. அதே போல மெழுகும் பிறர் வாழ தன்னை கரைக்கிறது. சிறுமலர் தெரேசாலும் எத்தனையோ பாவிகள் நலமும் மனமாற்றமும் பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான தியாக செயல்பாடுகளை மேற்கொண்டவர். அவரது தியாக செயலின் உச்சக்கட்டம்தான் தன் உடலில் தோன்றிய கொடூர எலும்புருக்கி நோயை மனம் உவந்து ஏற்றுக்கொண்டது. ஒளியின் மற்றொரு இயல்பு பிறருக்கு வழிகாட்டுவது. எவ்வளவு சிறிய ஒளியாக இருந்தாலும் அதன் துணையோடு இருட்டில் நெடுந்தூரம் நம்மால் பயணம் செய்ய முடியும். மூன்றடி தூரம் மட்டுமே பாய்ந்தோடும் ஒரு டார்ச் லைட் வெளிச்சத்தை கொண்டு முப்பது மைல் கூட ஒரு இரவில் நாம் கடந்து விடலாம். சிறுமலர் தெரேசாளும் தன்னுடைய சிறிய வழி மூலம் உலகிற்கே வழிகாட்டியாக விளங்குகின்றார். செய்கின்ற அனைத்தையும் அன்போடும் முழு ஈடுபாட்டோடும் இறைவனுக்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்வதே குழந்தை தெரசாள் சுட்டிக்காட்டும் சிறிய வழி. புனிதத்தில் நாள்தோறும் வளர்வதற்கான அவரது இந்த எளிமையின் வழி நமக்கு இறைவன் கொடுத்துள்ள மிகச்சிறந்த ஒளி. இரண்டாவதாக உப்பை போல. உப்பு உணவிற்கு மிக அவசியமானது என்றாலும் அதனை எந்த உணவு பண்டத்திலும் பார்க்க இயலாது. அதாவது இந்த உலகின் பார்வையிலிருந்து மறைவாக இருந்து கொண்டு நற்செயல்கள் செய்து பிறருடைய வாழ்விற்கு சுவையூட்டுபவர்கள் இந்த உப்பை போன்றவர்கள். சிறிய நல்ல காரியம் செய்தால் கூட அது அனைவரின் பார்வையிலும் பட வேண்டும், நாம் அனைவராலும் பாராட்டப்பட வேண்டும் என்று ஏங்குகிற மனிதர்களுக்கு மத்தியில் மறைவாக இருந்து கொண்டு நற்செயல்கள் செய்ய விரும்பியவர் குழந்தை தெரசாள். அவர் எப்போதுமே மறைவான வாழ்க்கை வாழ விரும்பினார். எவராலும் அறியப்படாமல், எண்ணிக்கையில் சேர்க்கப்படாமல் பாதங்களுக்கு அடியில் மிதிபடுகின்ற மணல் துகளாக இருக்க விரும்பினார். அவர் அடிக்கடி இவ்வாறு சொல்லுவாராம், எவராலும் எண்ணப்படாமல் மறைவாக இருப்பதில் என்னே ஆனந்தம், உடன் வாழ்வோராலும் கூட அறியப்படாமல் வாழ்வதில் என்னே மகிழ்ச்சி என்று சொல்லிக் கொள்வாராம்.
இப்படிப்பட்ட மறைந்த வாழ்க்கை வழியே நற்செய்தி போதித்தவர் சிறுமலர். இதன் காரணமாகவே திரு திரு அவையானது பல்லாயிரம் மைல்கள் கடந்து நற்செய்தி போதித்த புனித சவேரியாருக்கு அளித்த மறைபரப்பு பணியின் பாதுகாவலர் என்கிற பட்டத்தை குழந்தை தெரசாவுக்கும் கொடுத்துள்ளது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் நல்லவர்களும் ஆக்கப்பூர் நல்லவர்களுக்கும் ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்பவர்களுக்கும் கிடைக்கின்ற அங்கீகாரம் மற்றும் விளம்பரத்தை விட எதிர்மறையான செயல்கள் செய்கிறவர்களுக்கு கிடைக்கிற விளம்பரம்தான் அதிகம். இப்படிப்பட்ட பின்னணியில் சமூகத்தின் அங்கீகாரம், மற்றவர்களது பாராட்டு இவற்றை எதிர்பாராமல் நம்மால் இயன்ற நல்ல காரியங்களை மறைவாக செய்வதன் வழியாக இந்த சமூகத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதற்கான அழைப்பு நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகின்றது. ஜெபம். இறைவா, சிறுமலர் குழந்தை தெரசாவைப் போல பிறர் வாழ எம்மை கையளித்து வாழ வரம் தாரும். ஆமேன்.
சிறுவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே, குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே, குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே, வாழ்த்துவோம் உம்மை வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம், போற்றுவோம் உம்மை புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். மரகதமணியே மாட்சிமை புயலே, மௌன புன்னகையாளே, துரு துரு வயதில் துறவரம் இணைந்தாய் தூய முகத்தை கொண்டவளே. மரகதமணியே மாட்சிமை புயலே, மௌன புன்னகையாளே, துரு துரு வயதில் துறவரம் இணைந்தாய் தூய முகத்தை கொண்டவளே. உடல் வலு இழந்தும் உயிர் உரமடைந்தாய் உயர்ந்த கருத்துக்கள் நீ பகிர்ந்தாய். திறன் மிக இருந்தும் திருவழி தொழுதாய், திறந்த மனங்களில் நீ மகிழ்ந்தாய். வாழ்த்துவோம் உம்மை வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். சிறுவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே. தடைகளை கடந்தாய், தாழ்மையில் நிறைந்தாய், அன்பே உன் மொழி தானே. கலைகளில் சிறந்தாய், கவிதைகள் புனைந்தாய், ஆன்ம பலத்தை கொண்டவளே. தடைகளை கடந்தாய், தாழ்மையில் நிறைந்தாய், அன்பே உன் மொழி தானே. கலைகளில் சிறந்தாய், கவிதைகள் புனைந்தாய், ஆன்ம பலத்தை கொண்டவளே. மனதில் துணிந்தாய், மகிமையில் நிறைந்தாய், மகிழ்ந்த இறைவனை நீ தொடர்ந்தாய். வினைகளில் விழுந்தும் பணிகளில் சிறந்தாய், பணிந்த இறைவனை நீ தொழுதாய். வாழ்த்துவோம் உம்மை வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். சிறுவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவலயம் போற்றிடும் புனிதையே. வாழ்த்துவோம் உம்மை வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம்.